நார் கொண்டாட்டா.
போதுமா நார்?
கம்மியாக போட்டு தலை மட்டும் போடுங்க அப்பதான்.
பார்த்தீங்கன்னா கொசு பற்றி வந்து மாற்றாக இயற்கை முறையில் புகை வர வச்சு கொசுக்களை துரத்துறங்க. வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிளான மெத்தடு. வேப்பலை அண்டு கொஞ்சோண்டு அதை தீ பற்றுறதுக்கு தேங்காய் நார், அவ்வளோதான்.
தேங்காய் நார், தேங்காய் நார்.
இதே அந்த கசப்பு நெடியில் வந்து பார்த்திங்கன்னா கொசுக்கள் எல்லாம் ஓடிடும். நல்லா பொறுத்தாங்க, பற்றி எரியிற மாதிரி உள்ளே போடு.
போட்டா முடிஞ்சு.
ஆ.
கொஞ்ச நேரம் எரிய விட்டு அப்புறம் வேப்பலையை வை.
பேப்பர் இருந்துச்சுன்னா பேப்பர் வைப்பா, அது எரியும்.
பதி பதி பதி.
பேப்பரு பேப்பரு
ஏ பிளாஸ்டிக் போடுற.
காகித பேப்பர் போட்டு இந்தாண்ட வைங்க. நல்லா புகை வருது. எல்லா கொசுவும் பறந்துடும் கொஞ்ச நேரத்தில். கதவை மட்டும் சாத்தி போடுங்க, எல்லாம் புகை உள்ளே இருக்கும்.
அப்பா,
நீங்கள் வெளியே போங்க, மயக்கம் போட்டுருவீங்க புகையில.
மூச்சு மட்டுமா?
இங்கே வரேங்கிறா.
மூச்சு மூச்சு இழுக்கும்.
ம்.
அப்படியே இழுத்து விட்டுரும்பா. புகை முட்டை.
புகை நல்லா கிளம்ப ஆரம்பிச்சிச்சுங்க.
பாட்டிய புகை தெரிஞ்சாச்சு. புகையெல்லாம் நல்லா கூட்டணும்.